இப்போ வந்து நாங்கள் எங்கே இந்த பார்சல் அனுப்ப போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கனடாவில் இருக்கிற அண்ணா ஒரு ஆள் தான் இந்த பொருட்களை கேட்டிருக்கிறார். வாங்க நாங்கள் ஒன்று ஒன்றா என்ன பொருள் ரெண்டு பார்ப்போம். தட்டவடை எத்தனை கிலோ?
ரெண்டு கிலோ
ரெண்டு கிலோ தட்டவடை, நான் ரெண்டு கிலோ மிக்சர், ஒரு கிலோ மோர் மிளகாய், இங்கால பத்தியத்தூள் ஒரு கிலோ, வடகம் வந்து ஐம்பது, பகோடா வந்து ரெண்டு கிலோ, மற்ற கறித்தூள் வந்து ரெண்டு கிலோ.
ரெண்டு கிலோ.
இது வந்து அந்த இடியப்பத்துக்கு அச்சு என்று சொல்லி முக்கியமாக இதுக்காகத்தான் இவ்வளவு பொருள் அவர் எடுக்கிறார்.
இதுதான் முக்கியமான இம்பார்ட்டன்ட்.
ரெண்டா இதான் முக்கியமாமன்னு சொல்லி கவனமாக இது ரெண்டும் போய் சேரட்டும். ஓகே, இதே மாதிரி பொருட்கள் உங்களுக்கு தேவையான நீங்கள் நினைச்சிங்கன்னு சொன்னால் நாங்கள் போடுற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஓகே, நம்ம போய் நாங்கள் இதை அனுப்பவும் போகிறோம். அடுத்தது போய் என்ன சாப்பாடு போய் பார்த்துருவோம். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் தர்மினி. நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்கள் நல்ல சுகமாக இருக்க வேணும்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வந்து நான் உங்களுக்கு என்ன சாப்பாடு செய்து காட்ட போறேன்னு சொன்னால் மாங்காய். மாங்காய்க்கு மரத்துக்கு கீழே தான் நிற்கிறேன். மாங்காய் ரொட்டியும் உள்ளி சம்பலும் தான் இன்றைக்கு உங்களுக்கு செஞ்சு காட்ட போறேன். இன்னி இல்லையான டேஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக மாங்காய் கிடைச்சா விட்டுறாதீங்க, கண்டிப்பாக செய்து சாப்பிட்டு சொல்லுங்க எப்படி டேஸ்டாக இருக்குன்னு சொல்லி. நான் நினைச்சு நினைச்சு ஒவ்வொரு ஒரு சாப்பாடும் யோசிச்சு யோசிச்சு பிடிச்சு கொண்டிருக்கிறேன். அதை பிடிக்கிறதால ஒரு ஒரு சாப்பாடும் நல்ல டேஸ்டாக சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ வந்து எங்களுக்கு மழை காலம்தான். மழை காலம் இருந்தாலும் அந்த மழை காலத்துல எப்படி எப்படி டேஸ்டா சாப்பாடு தேவைன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும் தானே. அப்போ குளிர் காலத்துல இருந்தாலும் சரி இந்த ரொட்டி இதமாக இருக்கும். உண்மையில என்ன சொல்றது, அந்த ரொட்டியில வந்து ஒரு மெல்லிய புளிப்பு, அந்த எல்லா டேஸ்ட்டும் பிறகுள்ள சூப்பரா இருக்கும். அந்த வெங்காயம் கடி வடைகளை மிளகாய் எல்லாம் போட்டு தான் செய்ய போறேன். அதோட உள்ளி சம்பலும் மண்டைகளை உங்களுக்கு எப்படி இருக்கும் கண்டிப்பா நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. இன்னிலியான டேஸ்டா இருக்கும். அதோட இன்னும் ஒன்று கதைக்க போறேன்னு சொன்னால் நாங்கள் வந்து எஸ்டி ஃபேமிலி என்ற ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கிறோம். அதில் தான் நான் இனிமே செல்வச்சன்னதி ஆலயத்தில் இருக்கிற கொடுக்கக்கூடிய இருக்கிறதுல சாரி கொடுக்கக்கூடிய உணவு உணவுகள் கொண்டு கொடுக்குறாங்களோ அந்த வீடியோ எல்லாம் இதில் தான் போடுவோம்னு சொல்லி முடிவெடுத்திருக்கிறோம். ஏன்னு சொன்னால் நாங்கள் போடுற Tharmini Vlogல வந்து நான் குக்கிங் சமையல்ன்றது இதுக்காக தான் நான் வந்து இதை தொடங்கினான் Tharmini Vlog. இதில் வந்து கடுமையாக நான் இனிமே எதுவும் போடக்கூடிய மாதிரி இல்லை. ஏன்னு சொன்னால்
ஏன்னா ஒவ்வொரு நாள் இடியப்பம் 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 போடுறாங்க, அதான் காரணம்.
ஓ ம் ஏன்னு சொன்னால் ஒவ்வொரு நாளும் இடியப்பம் இடியப்பம் இடியப்பம்னு சொல்லி பார்சலை கொண்டு போகிறோம். அங்கே ஒவ்வொரு நாளும் கொடுக்குறாங்களுக்கு தான் கொடுக்குறோம். அப்படியே வாரோம், அப்படியே பார்சலை வச்சுக்கிறோம் மேசையில். தொடக்கத்தில் நாங்கள் செஞ்ச நாங்கள் இடியப்பம் எல்லாம் அவிச்சு வச்சு காட்டி அடுக்கி கொண்டே கொடுத்த நாங்கள் தான். அது ஒவ்வொரு நாளும் கொடுக்கலாமா? அப்போ எந்த வீடியோ ஓடுதில்லை. அதனால உண்மையில என்னன்னு உங்களுக்கு சொல்றேன், இப்போ வித்தியாசம் வித்தியாசமா போட்டா தான் உறவுகள் பாப்பினோம். அதோட நான் சமையல்னு சொல்றது ஒரே இடியப்பமும் சாம்பாரும் சம்பலும் போட்டால் கடைசி மட்டும் பார்க்கவே மாட்டேனோம். அதனால நான் எஸ்டி ஃபேமிலின்னு சொல்லி ஒன்று திறந்த நான் அதுல வந்து நான் இப்போ ஒரு பத்து பதினஞ்சு வீடியோக்கு மேலே விட்டுட்டேன். இருந்தாலும் கன உறவுகள் அதில் பார்க்கினோம். இருந்தாலும் சில சில உறவுகள் நான் சொல்லியும் பெருசாக அதுக்குள்ளே போகிறது இல்லை. என்னென்னு சொன்னால் சில பேர் ஓடுற வீடியோ பார்ப்போம் இருக்கிறோம். எனக்கு உண்மையில அது விளங்கல. ஆனால் இப்போ நான் ஒரு இது வச்சிருக்கிறேன் என்னன்னு சொன்னால் நாங்கள் முடிவு கொண்டு எடுத்துருக்கிறோம். இப்போ நாங்கள் யாரும் நேர்த்தி கடனுக்கு எனக்கு சில சின்ன யாரத்தில் உணவு கொடுக்கணும் நீங்கள் வந்தால் நான் வந்து எஸ்டி ஃபேமிலியில தான் விடுவோம்னு சொல்லி முடிவு எடுத்திருக்கிறோம். அது உங்களுக்கு சரியா மனம் ஆயிட்டுன்னு சொன்னால் என்னட்ட நீங்கள் உடனே தரலாம், த தாராளமாக நான் அதை செய்து கொள்ளுவேன். வேற என்னன்னு சொல்றது என்னன்னு சொன்னால் சின்ன சின்ன மற்றது வந்து பொது நாளுகளில் வெள்ளியை தவிர பொது நாளுகளில் கேட்டால் நான் எங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற பைரவர் கோயிலான் நான் கொடுப்பேன்.
மற்ற பொது நாள் என்ன வைரவர் கோயிலாம் கொடுக்கலாம்.
அதுவும்
ஆனா அதுக்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கு, அதெல்லாம் சொல்ல முடியாத காரணம்.
முடியாது. அதாவது பெரிய காரணங்கள் பெரிய பிரச்சனை எதுவும் இல்லை. நான் ஒரு காரணம் தான்.
ஒரு காரணம்
ஆனால் நாங்கள் வந்து யூடியூப்லேயோ என்னதுலையோ நாங்கள் எல்லாம் தேவையில்லாமல் கதைக்க வேண்டாம். ஓகே, என்ன இப்போ பிரச்சனைன்னு சொன்னால் எங்களுக்கு கடுமையான பிரச்சனை எதுவும் இல்லை. எங்கள்கிட்ட இப்போவும் கன பேர் வந்து ஓர்டர்கள் தந்திருக்கிறேன். நான் அதை வந்து வெள்ளிக்கிழமை சன்னதி கோயிலையும் மிச்ச நாள் பைரவர் கோயிலையும் தான் கொடுக்குறதுக்கு நாங்கள் முடிவு எடுத்திருக்கிறோம். கன பேர் எங்கட இங்கேயும் ஊரில் வெள்ளத்தில் கன பேர் வீடுகளில் இருக்கிற வெள்ளங்களாலையெல்லாம் உணவுகள் சாப்பிட இல்லாமல் கன பேர் இருக்கிறோம். அதனால நாங்கள் அங்கே கொடுத்து அங்கே வந்து கன பேர் கொண்டு வந்து உணவு எங்களுக்கு பிறகு எங்களை பார்த்தெல்லாம் ரொம்ப பேர் செல்வ சன்னதி ஆலயத்தில் கொண்டு வந்து உணவை கொடுக்கிறோம். அதனால உணவுகள் எல்லாம் வீணாகுதுன்னு சொல்லி நாங்கள் அறிஞ்சுள்ளோம். அதனால தான் நாங்கள் கொஞ்சம் விலகி நிற்கிறோம். ஆனால் நாங்கள் கொடுப்போம்.
உங்களை நேர்த்தி கட்டாயம் கொடுக்கணும்னா நான் கண்டிப்பா கொடுக்கணும்.
நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் அங்கே தான் செய்யணும்னு சொன்னால் நாங்கள் கண்டிப்பாக உணவை கொண்டே கொடுப்போம். நீங்களும் தாராளமாக எங்களோட கதைச்சிங்கன்னு சொன்னால் நாங்களும் தாராளமாக உங்களுக்கு உணவை கொண்டே கொடுக்க தயாராக இருக்கிறோம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் கடுமையாக கதைக்க வேண்டாம். இனிமேல் நீங்கள் நேரடியாக யாரும் ஆர்டர் தரக்குள்ள நான் நேரடியாக உங்கள்கிட்ட பதிலை சொல்லி நான் கதைச்சு கொள்கிறேன். இப்போ வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம், மாங்காய் ரொட்டியையும் உள்ளி சம்பளையும் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி யாராவது எங்களை வீடியோக்குள்ள புதுசாக வாரீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இங்கே மாங்காயை பாருங்க. முதல்ல வந்து நாங்கள் மாங்காய் ஆய்வோம். என்ன எங்கட வீட்டு மாங்காய் தான் இன்றைக்கு மாங்காயில நல்ல ஒரு மாங்காய் ரொட்டி தான் செய்ய போகிறோம்.
ஓகே,
இப்போ வந்து நாங்கள் எங்களோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி ஒரு மாங்காயை பிடுங்குவோம். என்னோட சொன்னா ஆ பெருசா இருக்குது என்ன இதை பிடுங்குவோமோ? ஓகே, ஒரு மாங்காய் பிடுங்கியாச்சு. நான் வந்து ஒரு சைஸில் பிடுங்கி இருக்கிறேன். அங்கே வந்து பெருசும் இருக்குது. எங்களுக்கு இது காணும். எங்களுக்கு இந்த ரொட்டிக்கு மாங்காய் ரொட்டிக்கு எங்களுக்கு இந்த சைஸ் காணும். இது கூட போலாம் கிடக்கு. ஓகே, இப்போ வந்து இனிமேல் நாங்கள் இதை வந்து எல்லாம் வட்டிவா கழுவி எடுப்போம். அதோட மழை இப்போ மாங்காய்க்குள்ள மழை இப்போ வேற இந்த வெயில் இருக்குது. ஓகே, இருக்கட்டும், வாங்க நாங்கள் எங்கட வெளியே பார்ப்போம்.
இப்போ வந்து மாங்காய் நல்ல வடிவாக நாங்கள் கழுவிட்டோம். இப்போ வந்து நாங்கள் இந்த தோலை வடிவாக சீவி எடுப்போம். இதை வந்து தோலை சீவிட்டு கிரேப்பரால தான் நான் சுரண்டி எடுக்க போகிறேன். அப்போ தான் மாங்காய் ரொட்டி செய்ய நல்ல ஒரு டேஸ்டாக இருக்கும். என்ன
மாங்காய் வெட்ட வாசம் மூக்க துளைக்குது.
ம் எங்களுக்கு இது பாதி காணும். ஏன்னா நல்ல புளிப்பு வேணும்னா நீங்கள் கூட போடுங்க. இப்போ வந்து நான் வந்து பாருங்க இந்த பாதிக்குமே கொஞ்சம் கூடத்தான் தோலை சீவி இருக்கிறேன். என்ன சொன்னால் இது கிடந்தா இப்படியே நாங்கள் பேருந்து வேறு என்னத்துக்கும் போட்டுக்கொள்ளலாம். இப்போ வந்து நாங்கள் இந்த சுரண்டுற இது இருக்குதானே, அது உங்களோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சுரண்டி இருக்கலாம். நம்ம வந்து இந்த அளவில் சுரண்ட போகிறோம். இந்த பெரிய சைஸும் இருக்குது. இந்த இது சீவ சீவ தெரியாது, உள்ளுக்குள்ளால வந்து விழுமிஞ்ச
ஆ ரைட்.
பார்த்தீங்களா என்ன மாதிரி உறைஞ்சி போடுதாண்டு. இப்படி தேவைக்கேற்ற மாதிரி உங்களுக்கு எவ்வளவு மாங்காய் வேணுமோ அவ்வளோத்துக்கு உறைஞ்சி எடுங்க. இங்கே பார்த்தீங்களா? ஓகே, இங்கே பாருங்க, நான் பாதி ஃபுல்லாக வடிவாக சுரண்டி எடுத்தாச்சு. இப்போ எனக்கு காணுமாங்க. இதை வந்து நாங்கள் இனிமேல் ரொட்டிக்குள்ளே போட்டு குழ மாவுக்குள்ளே போட்டு குழைக்க வேண்டியதான். இன்னும் என்னென்ன இனிமேல் பொருள்களை பார்ப்போம். இப்போ வந்து நாங்கள் என்னென்ன தேவையான பொருள்கள்னு பார்ப்போம். கோதுமை மா மூன்று சுண்டளவில் எடுத்திருக்கிறேன், பச்சை கோதுமை மா. இங்கால மாங்காயம் வந்து ரெடி ஆயிருக்குது. அடுத்தது வந்து ரொட்டிக்கு வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், கொஞ்சம் தேங்காய் பூ போட போகிறேன். மற்றது மிச்சம் வந்து உள்ளி சம்பலுக்கு கொஞ்சம் தேங்காய் பூ, உள்ளி உள்ளி வந்து கொஞ்சம் கூட எடுத்துக்கொள்ளுங்க. மற்றது கட்டர் தூள், மற்றது கொஞ்சமாக வெங்காயம், மற்றது சின்ன சீரகம், மிளகு, மற்ற உப்பு. இவ்வளவு தான் இப்போ எங்களுக்கு ரெண்டுக்கும் ரொட்டிக்கும் சம்பலுக்கும் தேவையான பொருட்கள். மற்றது எண்ணெய், தேவைக்கேற்ற மாதிரி எண்ணெய். இப்போ வந்து நாங்கள் முதல்ல வந்து நாங்கள் மாவை அரிச்சு எடுப்போம். இப்போ வந்து நாங்கள் முதல்ல வட்டிவா அரிச்சு எடுக்கணும். இப்போவும் மாவண்டா நாங்கள் அரிச்சு எடுக்கிறது நல்லது. அது நல்லதோ கெட்டதோ ஒரு அரிச்சோம்ண்டா எங்களுக்கு நல்லது. இப்போ வந்து நாங்கள் வட்டிவா மாவெல்லாம் அரிச்சு எடுத்துட்டோம். வெங்காயத்தை போடுவோம். உங்களுக்கு எவ்வளோ வெங்காயம் விருப்பமோ அவ்வளோத்துக்கு நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. நாங்கள் சம்பலுக்கு கொஞ்சத்தை வச்சுட்டு ரெண்டா எல்லாம் வெட்டியாச்சு. இப்படித்தான் சம்பலுக்கு போடணும் மண்டியில் நான் வந்து எல்லாம் வெட்டினபடியா. ஓகே, சம்பலுக்கு வச்சுட்டு மிச்சத்தை போட்டாச்சு. அடுத்தது பச்சை மிளகாய், அதோட தேவையான அளவு உப்பு போடுங்க.
மற்றது மற்றது வந்து கொஞ்சமாக தேங்காய் பூ போடுவோம். அடுத்தது வந்து மாங்காய். மாங்காய் வந்து இதை நாங்கள் புளிஞ்சிட்டும் போடலாம். புளிஞ்சா புளிப்பு தன்மை கொஞ்சம் குறையும். இங்கே பாருங்க, புளியை பாருங்க, இப்படி வருதுல்ல, இப்படி வரும். ஆனால் நான் வந்து புளியாம தான் போட போறேன். எங்களுக்கு புளிப்பு கொஞ்சம் விருப்பம். அது வந்து நாங்கள் ரொட்டியை சுட்டு விட அந்த புளிப்பெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சி வந்துடும். அதனால நீங்கள் கூட மாங்காய் போடுறோண்டா இப்போ புளிஞ்சோடு போடுங்க. இப்படி விருப்பம்னு சொன்னால் நீங்கள் இப்படியேயும் போட்டுக்கொள்ளலாம். நான் வந்து பாருங்க, இந்த உங்களுக்கு பார்க்க விளாங்க, இந்த நாங்கள் ஹெரட் சம்பல் போடையெல்லாம் மாங்காய் சம்பலும் சேர்த்து போடுறோம் நாங்கள். அந்த இப்படி இருக்கும், புளிய வரும். ஆனால் நான் புளியாம தான் போட போறேன்னு பாருங்க. நீங்கள் புளிஞ்சிட்டும் போடலாம். இப்படியே நாங்கள் கலந்து விடுவோம். இந்த மாங்காயில இருக்கிற அந்த ஈரத்தன்மையெல்லாம் ஒருக்கா நாங்கள் கலந்து பார்க்க வேணும். வந்து கிணக்கு தண்ணியை விட்டீங்கன்னு சொன்னால் இப்படியே தண்ணி கூடிரும் பாருங்கோ. இந்த மாதிரி அந்த ஈரப்பதத்திலேயே இது ஒருக்கா நாங்கள் வடிவாக பிணைஞ்செடுப்போம். உப்பு காணாடுனா நீங்கள் வடிவாக போட்டுக்கொள்ளுங்கோ. இதை பிணைஞ்சு போட்டு தான் நாங்கள் தண்ணி விட்டு குழைக்க போகிறோம். பாருங்கோ, இப்படி அமர்த்தி குழைக்கவே இந்த ஈரப்பதம் வந்து கொண்டு இருக்குது. இப்போ வந்து எங்களுக்கு தண்ணி காணாது, நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை விட்டு ரொட்டி பதத்துக்கு இதை பிணைஞ்சு குழைப்போம். ஓகே, இந்த மாதிரி பார்த்தீங்களா, மா வந்து நல்ல வடிவாக நீட்டாக குழைச்சாச்சு. இந்த இந்த மாதிரி குழைச்ச பிறகு நாங்கள் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதையும் குழைச்சி கொள்வோம். அப்போ தான் எங்களுக்கு அந்த மா வந்து காயாமல் நீட்டாக இருக்கும். இப்போ வந்து நாங்கள் மாவை வந்து ஓகே எண்ணெயெல்லாம் பூசியாச்சு. இப்போ இதை வந்து நாங்கள் மூடி வச்சுட்டு நாங்கள் சம்பல் அடிச்சு கொள்ளுவோம். இன்றைக்கு வந்து நாங்கள் மிக்சியில் தான் சம்பல் அரைக்க போகிறோம். இந்த குட்டி கப் தான் நான் எடுத்துருக்கிறேன். அதில் வந்து முதல்ல வெங்காயத்தை போடுவோம். உள்ளி தான் ரொம்ப போடணும். அடுத்தது வந்து உள்ளியை போடுவோம். அதோட தேங்காய் பூ வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. அடுத்தது வந்து மிளகு போடுவோம். மிளகு உங்களுக்கு ஏற்ற மாதிரி போடுங்க. அடுத்து சின்ன சீரகம் கொஞ்சமாக போடுவோம். உரைப்புக்கு ஏற்ற மாதிரி கட்டர் தூள், தேவையான அளவு உப்பு. மற்றது வந்து பழப்புளி வந்து இப்படி கரைச்சி வச்சிருக்கிறேன், அதையும் கொஞ்சமாக விடுறேன். இப்போ வந்து நாங்கள் தேவையான அளவு தண்ணியை ஊற்றிட்டு மூடி போட்டு மூடி இதை அரைச்சி எடுத்துகிட்டு வருவோம். இப்போ வந்து நாங்கள் சம்பளம் எல்லாம் படிவ அடிச்சு எடுத்துன்னு வந்துட்டோம்.
பார்த்தீங்களா, இந்த மாதிரிக்கு அடிக்க வேணும். தண்ணியும் இல்லை, என்ன ரொட்டிக்கு இப்படி இருக்கணும்.
இதுதான் பதம்.
ம்
நல்ல உள்ளி வாசம் கமகமாக்குது.
ம் இப்போ வந்து பாருங்க, இதுக்கு நீங்கள் ச மாங்காயும் போட்டு அரை அரைக்கலாம். புளிய விடாம, பல புளிய விடாம மாங்காயும் போட்டு நீங்கள் விரும்பினா அடிக்கலாம். நான் வந்து ரொட்டிக்குள்ள மாங்காய் போட்டோடைய தான் இதுக்குள்ள போட இல்லை. இவங்களுக்கு சம்பல் ரெடி ஆயிட்டுது. இப்போ இதை வந்து நாங்கள் ஒரு பக்கமாக வச்சு மூடி வைப்போம். இப்போ அடுத்தது வந்து ரொட்டி சுடுறதுக்கு தட்டு வச்சிருக்கேன். அடுப்பை வந்து நாங்கள் போட்டு விடுவோம். மெல்லிய இதாக போட்டு விடுவோம். இங்கால வந்து நாங்கள் ரொட்டியை தட்டி கொள்ளுவோம். இப்போ வந்து இன்றைக்கு நான் இந்த இப்படி ஒரு கிண்ணிக்கு இந்த பின்பக்க இதில் தான் நான் ரொட்டி தட்டி எடுக்க போகிறேன். என்னுடைய எல்லாம் அந்த பலகட்டை இருக்குது, இருந்தாலும் என்னட்ட அந்த சப்பாத்தி த தட்டுற பல வட்டை தட்டை என்னட்ட இல்லை அந்த பலகை. அது ஒரு நாளைக்கு வேண்ட வேணும் உண்டு. இப்போ வந்து நாங்கள் இதுலேயே தட்டி இந்த நீட்டான இப்படி பாத்திரம் எடுத்தீங்கன்னு சொன்னால் இதுலேயே வச்சு நீங்கள் தட்டி கொள்ளலாம். இப்போ இங்கால வந்து தேவையான அளவு மா எடுப்போம். இந்த மாதிரிக்கு மா எடுத்து போட்டு இப்படியே வச்சு தட்ட வேண்டியது. உங்களுக்கு எவ்வளவு சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு நீங்கள் ரொட்டியை தட்டி கொள்ளலாம். பாருங்க, இந்த அளவு தான் நான் ரொட்டி வந்து தட்ட போறேன். இதுதான் நல்ல டேஸ்டாக இருக்குமே. என்ன இப்படித்தான் டேஸ்டாக இருக்கு.
ஓ மொத்தமாக இருந்தால் இல்லை டேஸ்டாக இருக்கு.
நான் பெருசாக தட்டல, உங்களுக்கு விரும்பினா நீங்கள் பெருசாக தட்டி கொள்ளுங்க. இப்போ வந்து தட்டில் வந்து சூடாயிட்டுது. கொஞ்சமாக எண்ணெயை தெளிச்சிட்டு இந்த ரொட்டியை போட்டுக்கொள்வோம். இப்போ அது ஒரு பக்கம் போயிடும். இஞ்சால மலை மலான்னு மற்றதை தட்டுவோம். இன்னும் அதில் ரெண்டு மூணு போடலாம். சின்ன ரொட்டி தானே என்ன.
நாலஞ்சு ரொட்டி போடலாம் உண்டா?
ம் இந்த மாதிரிக்கு சின்ன சின்னதாக தட்டுவோம். இப்போ வந்து பாருங்க, இந்த மாதிரிக்கு தட்டி தட்டி இப்படியே போட வேண்டியதான். எண்ணெய் காணாட்டா மேலால தெளிச்சு விடணும். இப்போ வந்து நாங்கள் இந்த முதல் போட்ட ரொட்டியை திருப்பி விடுவோம். பார்த்தீங்களா இப்படி வந்திருக்கேன்.
நல்ல பொன் கலராக வருது பார்த்தீங்களா?
ம் இப்போ வந்து நாங்கள் கொஞ்சமாக மேலால இன்னும் கொஞ்சம் தெளிச்சு விட்டோம்னு சொன்னால் அந்த நல்ல இதாக வரும். பாருங்க, எல்லாமே நல்ல வடிவாக இது நாங்கள் இதை எடுத்துக்கொள்ளலாம். என்ன
ஓகே.
பார்த்தீங்களா?
என்ன நல்ல வாசமாக கிடக்கு மாங்காய்.
ம் என்னத்தில் எடுக்கிறேன்னு சொல்லுங்க. அவன் வாழை இலையில எப்படி இருக்கும்?
சாப்பிட சூப்பராக தான் இருக்கு.
மாங்காய் வாசம் எல்லாம் வருது என்ன
வெங்காயம் மாங்காய் எல்லாம் சேர்ந்து வருது.
சூப்பராக இருக்கு. இனிமே மற்றதெல்லாம் சுடுவோமா?
ஓகே,
திருப்பவும் நாங்கள் கொஞ்சமாக எண்ணெயை தெளிச்சிட்டு அதே மாதிரியே போட வேண்டியா. இப்போ எங்களுக்கு மற்றதும் போயிட்டு தானே
மற்ற போயிட்டு பாருங்கோ
எப்படி இருக்கு?
எப்படி இருக்குன்னு பாருங்கோ. ரைட், நல்ல வாசம்
கம கமாண்டு தானே.
கமகமான்றது சூப்பராக இருக்கு பார்க்கவே.
ஓகே, இப்போ வந்து என்ன செய்ய போகிறோம்?
சாப்பிட்டு பார்ப்போமே.
எப் எப்படி டேஸ்டாக இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டு பார்ப்போமா?
ஓகே.
இப்போ வந்து நாங்கள் ரொட்டியெல்லாம் சுட்டு முடிச்சுட்டு இங்கே சாப்பிட்றதுக்கு பேர் ஒரு ஆள் மேளத்தோட இருக்கிறார். வாங்க நாங்கள் இப்போ ரொட்டியை பிச்சு பார்ப்போம். பார்த்தீங்களா என்ன மாதிரி ரொட்டி வந்திருக்குன்னு சொல்லி நல்ல இதாக வந்திருக்கு. இப்போ வந்து நாங்கள் இவர் தம்பியருக்கு ஒரு ரொட்டியை பிச்சு கொடுப்போம். இவருக்கு தொட்டு மெல்லிசா கொடுப்போம். ம் சாப்பிடுங்க. ஓகே, நானும் சாப்பிட்டு பார்ப்போம். நல்ல டேஸ்டாக இருக்கு, சூப்பராக இருக்கா?
அம்மா
ம் மூளை மடிங்கோ. நல்ல அடியா அடிச்சிருக்கிறானா என்னடா? கட்டிக்காரன் சாப்பிடுங்க. உண்மையில நல்ல டேஸ்டாக இருக்கு. உள்ளி சம்பலும் மாங்காய் ரொட்டியும் நல்ல ஒரு தம்பி குடி சாப்பிட்றானே சூப்பரா இருக்கு. நீங்களும் கண்டிப்பா இப்படி மாங்காய் கிடைச்சா செய்து சாப்பிடுங்க. இனி இல்லை என்ன டேஸ்ட். இப்போ என்னன்னா இது எங்களுக்கு இப்போ மத்தியான டைம், எங்களுக்கு இப்போ இந்த மழையும் பெய்யறதால நல்ல இதமாகவும் இருக்கும். சூப்பரா
இதாம்மா சாப்பாடு.
இதமான சாப்பாடு என்ன. ம் அந்த ரொட்டியில வந்து புளிப்பு தன்மை ஒன்றுமில்லை. நல்ல அந்த நல்ல ஒரு அளவான புளிப்பு, அளவான இது, நல்ல சூப்பரா இருக்கும் ரொட்டி. கண்டிப்பா நீங்களும் செய்து சாப்பிட்டுட்டு சொல்லுங்க. ஓகே, நாங்க இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போறோம்.
லைக் பண்ணி ஷேர் பண்ணி.
Okay, bye.